Welcome to PT Chellakutti. So இப்போ அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, இயல் ஒன்றிலே வந்து உரைநடை பகுதியை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஸோ உரைநடை உலகம். இதில் பார்த்திங்கன்னா தமிழ் வரி வடிவ வளர்ச்சி. ஸோ இந்த லெசனில் இருக்கிறத வந்து 1 மார்க்ஸு 2 மார்க்ஸையும் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரி வாங்க இப்போ பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா மதிப்பீடு. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஃபஸ்ட் கொஷின் பார்த்திங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் இப்போதுள்ள நிலையான வடிவத்தை பெற டேஸ் காரணமாக அமைந்தது. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா அச்சுக்கலை. ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா அச்சுக்கலை. அடுத்தது ரெண்டாவது கொஷின் பார்த்தீங்கன்னா வளைந்த கோடுகளால் அமைந்த மிக பழைய தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்படுகிறது. ஸோ வளைந்த கோடுகளை வந்து தமிழ் எழுத்துக்களை எப்படி சொல்லியிருக்காங்கன்னா வட்டெழுத்து. ஸோ ஆன்சர் வட்டெழுத்து. மூணாவது பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்கள் சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர். ஸோ தமிழ் எழுத்துக்களை வந்து சீர்திருத்த பணியில் ஈடுபட்டவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்சர் பார்த்தீங்கன்னா தந்தை பெரியார். ஸோ இதுதான் சரியான விடைக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. அடுத்தது கோடிட்ட இடத்தை நிரப்புக. ஸோ இதுக்கான ஆன்சர் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கோடிட்ட இடத்தை கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. கொஷின் பார்த்துக்கோங்க. கடைச்சங்க காலத்தில் எழுதப்பட்ட தமிழ் எழுத்துக்கள் டேஸ் என அழைக்கப்பட்டன. ஸோ அதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா கண் எழுத்துக்கள், கண் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லி தான் அழைக்கப்பட்டது. இரண்டாவது பார்த்தீங்கன்னா எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கலைத்தவர் டேஸ். ஸோ எழுத்துக்களின் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை கலைத்தவர் டேஷ் அப்படி அவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். ஸோ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா வீரமாமுனிவர். ஸோ இதுதான் வந்து கோடிட்ட எழுத்துக்கான ஆன்சர். அடுத்து பார்த்தீங்கன்னா குருவினா. ஸோ குருவினா பார்த்தீங்கன்னா 4 கொடுத்துருக்காங்க. ஸோ 4க்கான ஆன்சருமே புக்குள்ளே தான் இருக்குது. ஸோ அதை வந்து எந்தெந்த பேஜ் இருக்குன்னு நான் மார்க் பண்ணியிருக்கேன். அந்த ஆன்சரை இப்போ நம்ம குறிக்கலாம். ஓவிய எழுத்துக்கள் என்றால் என்ன? ஸோ ஃபஸ்ட் கொஷின் பார்த்தீங்கன்னா ஓவிய எழுத்துக்கள் என்றால் என்ன? நான் வந்து பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் வந்துட்டு சொல்லியிருக்கேன். So page number 8. Page number 8ல் பார்த்தீங்கன்னா இங்கே கீழே பாருங்கள், எழுத்துக்களின் தோற்றம் அப்படின்னு போட்டுட்டு கீழே பாருங்கள் ஒரு பேரா இருக்கும் குட்டியாக, அந்த பேரா தான். ஸோ தொடக்க காலத்தில் எழுத்து என்பது ஒளியையோ வடிவத்தையோ குறிக்காமல் பொருளின் ஓவிய வடிவமாகவே இருந்தது. இவ்வடி வடிவத்தை ஓவிய எழுத்து என்பார். ஸோ இதுதான் ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், நோட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்தது ரெண்டாவது கொஸ்டின், ஒலி எழுத்துக்கள் நிலை என்றால் என்ன? ஒலி எழுத்தோட நிலை என்றால் என்ன? பேஜ் நம்பர் 8, 9. ஸோ நோட் பண்ணிக்கோங்க. பேஜ் நம்பர் 8ல் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் லைன் பார்த்தீங்கன்னா ஓர் ஒலிக்கும் ஓர் எழுத்து என இந்த லாஸ்ட் லைனில் இங்கே ஓர் எழுத்துக்களை ஸ்டார்ட் ஆகுது. இந்த இதில் வந்து மேலே பார்த்தீங்கன்னா உருவான நிலையை ஒலி எழுத்துக்கள் நிலை என்பார். ஸோ இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுதான் ரெண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த கொஷின். ஸோ அடுத்த கொஷின் என்ன பார்த்தீங்கன்னா, ஓலைச்சுவடிகளில் நேர்கோடுகள், புள்ளிகள் ஆகியவற்றை பயன்படுத்த இயலாமைக்கு காரணம் என்ன? ஸோ ஓலைச்சுவடியில் வந்து நேர்கோடு புள்ளிகளை வந்து பயன்படுத்தாமல் இருக்காங்க. ஸோ அதுக்கான காரணம் என்ன அப்படின்றது இந்த கொஷின். So page number 10. So page number 10 வந்து இதுக்கான ஆன்சர் வந்து இருக்குது. ஸோ பேஜ் நம்பர் 10 பார்த்தீங்கன்னா இதில் வந்து ரெண்டு பாயிண்ட்டாக இப்போ நான் சொல்ல போகிறேன். இது வந்து ரெண்டு பாயிண்ட்டை நீங்கள் குறிச்சிக்கோங்க. ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து இந்த ஸ்டார்டிங், இந்த பேஜோட ஸ்டார்டிங்கில் ரெண்டாவது லைன் முடிகிறதுலேருந்து பாருங்கள். ஓலைகளில் நேர்கோடுகளையும் புள்ளிகளையும் எழுத்து வடிவ கடினம் என்பதால் வளைகோடுகளை அதிகமாக பயன்படுத்தணும். இது வந்து ஃபஸ்ட் பாயிண்ட்டாக நோட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எழுத்து சீர்திருத்தத்திற்கான தேவை. இதில் பார்த்தீங்கன்னா ஓலைச்சுவடிகளில் கல்வெட்டுகளும் இருக்கலாம். அந்த ஓலைச்சுவடிகள், இந்த லூ கல்வெட்டுகளும் எடுத்துகிட்டு ஓலைச்சுவடிகளில் புள்ளி பெறும் எழுத்துக்களை எழுதலாம். ஸோ இது வரைக்கும் ரெண்டாவது பாயிண்ட்டு. இது மட்டும் நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டு பாயிண்ட் எழுதுனா போதும் அந்த கொஷினுக்கு. அடுத்தது வீரமாமுனிவர் மேற்கொண்ட எழுத்து சீர்திருத்தங்களை எவ்வேனும் இரண்டினை எழுதுங்க. எவ்வேனும் இரண்டு மட்டும் நம்ம எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கான ஆன்சர் பார்த்தீங்கன்னா பேஜ் நம்பர் 10லேயே இருக்குது. ஸோ எழுத்து சீர்திருத்தம். ஸோ இங்கே பாருங்கள், எகர ஒகர வரிசை எழுத்துக்களில் புள்ளிகளால் ஏற்படும் குழப்பங்களை டேஸ் கலைந்தார் அப்படின்னா அந்த அவர் அப்படிங்கிறதுல வீரமாமுனிவர் கலைந்தார். ஏ என்னும் எழுத்திற்கு கீழ்கோட்டில் ஏ என்னும் எழுத்தின் நெடிலாகவும் ஓ என்னும் எழுத்திற்கு சுழியிட்டு ஓ என்னும் எழுத்தாக உருவாகின. ஸோ இதுதான் அதுக்கான ஆன்சர். பேஜ் நம்பர் பார்த்தீங்கன்னா 10 எழுத்து சீர்திருத்தம்ல இந்த வீரமாமுனிவர் பக்கத்தில் எகர அப்படின்னு ஸ்டார்ட் ஆகுதுல, ஸோ அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 11வது பேஜில் வந்து மேலே டாப்பில் உருவாகினார் இருக்குது பார்த்தீங்களா. இது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. இதுதான் அந்த லாஸ்ட் அந்த கொஷினுக்கான ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த கொஷின் பார்த்தீங்கன்னா சிறுவினால் வந்து எழுத்து சீர்திருத்த தேவைக்கான குறித்து எழுதுக. எழுத்து சீர்திருத்த தேவைன்னு வந்து இந்த இங்கே பாருங்க, பேஜ் நம்பர் 10 பார்த்தீங்கன்னா எழுத்து சீர்திருத்த தேவை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேரா இருக்குல்ல, இந்த பேராவை ஃபுல்லாக எழுதிக்கோங்க. இந்த பேரா தான் வந்து ஃபஸ்ட்டு சிறுவினாக்கான ஆன்சர். ரெண்டாவது சிறுவினா பார்த்தீங்கன்னா தமிழ் எழுத்துக்களால் எழுதப்பட்ட உருவ மாற்றங்களை எழுதுக. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இதுவும் 10வது பேஜ் தான். உருவ மாற்றம்னு சொல்லிட்டு மேலே ஒரு ஹெட்டிங் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஹெட்டிங்கை ஃபுல்லாகவே எழுதிக்கோங்க. இதுதான் ரெண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். கொஷின் பார்த்தீங்கன்னா உருவ மாற்றம் நெடிலை குறிக்க ஒற்றை புள்ளிகளாக பதிலாக இக்காலத்தில் துணைக்கால் பயன்படுத்தப்படுகிறது. அகர உயிர்மை குறிக்கும் எழுத்துக்களுக்கு முன் இருந்து இரட்டை புள்ளி பதிலாக இக்காலத்தில் இணைக்கொம்பை அப்படின்ற பயன்படுத்திக்கிறோம். ஸோ அகர உயிர்மை எழுத்தை குறிக்கும் எழுத்துக்களுக்கு பின் இருந்த இரட்டை புள்ளிகளுக்கு பதிலாக இக்காலத்தில் கொம்புகளால் பயன்படுத்துகிறோம். ஸோ இது குற்றியலிகரம், குற்றியலுகரம் எழுத்துக்கள் மேல் புள்ளி இடும் வழக்கம் இக்காலத்தில் வழங்கப்படுது. ஸோ இதுதான் வந்து உருவ மாற்றம். இது வந்து என்னென்னா ரெண்டாவது சிறுவினாக்கான ஆன்சர். அடுத்தது நெடுவினா. எழுத்துக்களின் தோற்றம் குறித்து எழுதுக. பேஜ் நம்பர் 8 அண்ட் 9ல் இருக்குது. ஸோ பேஜ் நம்பர் 8 எடுத்துக்கோங்க. அதில் இதில் பார்த்தீங்கன்னா எழுத்துக்களின் தோற்றம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே ஹெட்டிங் இருக்குல்ல, இந்த ஹெட்டிங்கில் இந்த பேரா ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கணும். இந்த பேராவில் இருக்கிறத ஃபுல்லாக நீங்கள் படிச்சுக்கோங்க. இங்கே மனிதன் தமிழ் இது ஒரு பாயிண்ட்டு, இது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து இந்த பேரா ஃபுல்லாக எழுதிக்கோங்க. இது வரைக்குமே முடிச்சுக்கோங்க. பேஜ் நம்பர் 9ல் வந்து மேலே இருக்கிற வரைக்கும் ஃபுல்லாக முடிச்சுக்கோங்க. இதுதான் வந்து தமிழ் வரி வடிவ வளர்ச்சிக்கான அந்த உரைநடை பகுதிக்கான இது. ஸோ அடுத்ததுக்கானது வந்து நான் அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ thanks for வாட்சிங். என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய இது மாதிரி 8th இருக்க எல்லா சீரீஸுமே நான் போட போகிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாராக இருந்தாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம சேனலுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ thanks for வாட்சிங்.